ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் தான். என்னுடைய ஸ்டைலில் நான் என்ன மெஷர்மெண்ட்டில் வந்து அரைக்கிறேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணுறேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கிலோ அளவுக்கு வந்து வர மல்லி வந்து எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வர மிளகா அது வந்து ஒரு அரை கிலோன்னு வைங்களேன். நீங்கள் வந்து வேணும்னா வரமிளகா வேணால் ஒரு 100 கிராம் 200 கிராம் வச்சுக்கலாம். டேஸ்ட் வந்து பெருசாக வந்து மாறாதுங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லா அலாசிட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்குது. இப்போது மிளகு பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு 50 கிராம், சீரகம் 50 கிராம், வெந்தயம் மட்டும் 25 கிராம், உளுந்தம்பருப்பு 50 கிராம், கடுகு 25 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம். வெந்தயம் கடுகு மட்டும் 25 கிராமாங்க. மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து 50 கிராம் அளவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வெந்தயம் ஜாஸ்தி போனாலும் நம்ம கசப்படித்த மாதிரி ஆயிரும். அதனால் 25 கிராம் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இதே 1 கிலோ அரைக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே 100 கிராம், வெந்தயம் கடுகு மட்டும் 50 கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து பெருங்காயம் விரலி மஞ்சள் நான் சேர்த்தலை. அது வந்து குழம்புல ஆட் பண்ணுறதுனால நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சோண்டு விரலி மஞ்சளும் பெருங்காயமும் கூட சேர்த்தி வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி உங்களுக்கு நல்ல வெயில் இருக்குது அப்படின்னா எல்லா பொருட்களையும் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ காய வச்சுட்டு வறுக்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து நீல மிளகா தான் யூஸ் பண்ணுறேங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் குண்டு மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் வறுக்கிறதுக்கு வந்து இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. ஹீட்டு ஒரே மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பெரிய கடாயாக இருந்தாலும் வேலை வந்து நமக்கு டக்குன்னு ஆன மாதிரி இருக்குங்க. எல்லா பொருட்களையும் மிதமான தீயில வச்சு வருங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். மல்லி பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பொரியும் ஆரம்பிக்குது. இதை வந்து இனி எடுத்து கொட்டிட்டு அடுத்த பேட்சையும் நம்ம வறுத்து வச்சிடலாங்க. நான் 2 பேட்சும் வறுத்ததுக்கப்புறம் இப்போ கடுகு சேர்த்திருக்கேன். கொஞ்சம் நல்லா சூடான கடாயில் வந்து நீங்கள் கடுகு போட்டு அப்படியே வறுக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே அது நல்லா பொரிஞ்சு சூப்பராக வறுபட்டு வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாக ஃப்ளேம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது டக்குன்னு கருகி போன மாதிரி ஆயிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். எல்லா பொருட்களையும் நீங்கள் வந்து லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேமுக்குள்ளே வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் கொஞ்சம் கருகிடுச்சுன்னா நம்ம வந்து செய்கிற வேலையே வேஸ்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஒரே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம சீரகம் வந்து போட்டுக்கலாங்க. சீரகத்தையும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து வறுபட்டு வந்துடும். உங்களுக்கு வந்து அரிசி சேர்க்கறதுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கொஞ்சோண்டு ஒரு கையளவுக்கு நீங்கள் அரிசியும் போட்டு வறுத்து போட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்லா தடயமாக கிடைக்குங்க. இந்த பொடி போடும்போது ஏற்கனவே நம்ம கடலப்பருப்பு உளுந்து பருப்புலாம் போட்டுருக்கனால திக்னஸ் நமக்கு கிடைக்கும். தேவைப்பட்டால் அரிசி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். சீரகம் வறுபட்டு வந்துடுச்சுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து உளுந்து பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். உளுந்தம் பருப்பும் கம்மியான ஃப்ளேமில் வச்சே நீங்கள் வருங்க. ஒரே மாதிரி நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும்.
இப்போ பாருங்கள், உளுந்தம்பருப்பு சூப்பராக நமக்கு வந்து வறுபட்டு வந்துருச்சு. நான் வந்து உளுந்தம்பருப்புலாம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்தேங்க. அடுத்து வந்து கடலைப்பருப்பு, இதையும் வந்து நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் அது ஒரே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வரும். கடலைப்பருப்பு நமக்கு வறுபட்டு வர கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இந்த டைமில் நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கிட்டே வரும்போது ரெண்டும் ஒரே டைமில் நமக்கு ரோஸ்ட் ஆகி வந்துடும். நமக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு கருவேப்பிலை ரெண்டுமே சூப்பராக நமக்கு மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அடுத்த பொருள் நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. அடுத்து வந்து மிளகுங்க. மிளகு வந்து 50 கிராம், அதையும் போட்டுட்டு நம்ம வறுக்க ஆரம்பிச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது வந்து நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த பொருள் வறுத்துக்கலாங்க. இனி வந்து மிளகாய் வறுக்க போகிறோங்க. அதுக்கு வந்து விளக்கெண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் விட்டுட்டு நம்ம வந்து உப்புக்கள் வந்து கொஞ்சம் போட்டுட்டு அந்த மிளகாய் வறுக்கும்போது அதிகமாக அந்த காந்தல் வந்து இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து மிளகாய் வறுக்கிற அந்த கஷ்டமே தெரியாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம காம்போடையே போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் நல்லா எல்லா மிளகாயும் வறுத்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம காம்பு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இல்லை உங்களுக்கு காம்போடையே அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணி நீங்கள் வறுக்க வேண்டாங்க. ஏன்னா நான் ரொம்ப நாள் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணுறதுனால வேறு ஏதாவது எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த மிளகாத்தூளில் வந்து ஒரு மாதிரி சிக்கு வாசமாட்டம் அடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் விளக்கெண்ணெய் தவிர வேறு எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இப்போது மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து இனி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் நம்ம பேட்ச் பேட்சாக போட்டு வறுத்துக்கும் போது நமக்கு சிரமம் தெரியாது. இப்போ மல்லி, சீரகம், மிளகாய் எல்லாமே வறுபட்டு ரெடியாக இருக்குது. இனி வந்து இதை மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. நீங்கள் ரொம்ப போட்டு நிறைய அரைச்சிங்கனாலும் வருஷ கணக்கில் வச்சுருந்தாலும் மிளகாத்தூள் ஃப்ளேவர் மாறிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6 மாதத்துக்கு வர மாதிரி பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மிளகா பொடி வந்து அரைச்சி ரெடியாகி வந்தாச்சுங்க. இதை வந்து உடனே வந்து மூடி வைக்காமல் நல்லா வந்து பரப்பி விட்டுருங்க. சூடெல்லாம் போய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 6 மாதம் வரைக்கும் சூப்பராகவே இருக்குங்க. இதுக்கு சாம்பார், கூட்டு, பொரியல் வகைகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மிளகா பொடி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் Uma Virundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.